நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 23/4/2024 dear தான். நம்ம வந்து 6 மணிக்கு நம்ம வந்து வீடியோ போட கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து டோட்டலாகவே வந்து கரண்ட்டு கட்டு, அதே மாதிரி இன்டர்நெட்டும் கட் ஆயிருச்சு. அதனால் போட முடியல, மன்னிச்சுக்கங்க. ஏன்னா ஹெவி ரெயினாக இருந்ததுனால நம்மளால் போட முடியல. ஏன்னா மேக்ஸிமம் இன்டர்நெட் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் போட முடியும். இன்டர்நெட்டே சுத்தமாக இல்லை, எல்லாத்தையும் கட் ஆயிருச்சு. சரிங்களா? அதனால் போட முடியல. சரிங்களா? ஏன்னா கம்ப்யூட்டர் ஜென்ரேட்டும் பண்ண முடியாது இன்டர்நெட் இல்லைன்னா, கரண்ட்டும் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியல. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மழை காலமாக இருக்கிறதுனால அந்த மாதிரி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நமக்கு எந்த போட்டிருப்போம், கண்டிப்பாக மிஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் அமையுதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6 மணிக்கே கொடுத்த நம்பர் வந்து நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம சொன்ன மாதிரியே 2 நம்பருமே நமக்கு அதில் வின்னிங் நம்பராக இருந்துச்சு. 2ஆம் நம்பரும் 7ஆம் நம்பரும் அருமையாக கொடுத்துருந்தோம். 2 நம்பரும் சூப்பராக வந்து விழுந்துச்சு. நம்ம 6ஆம் நம்பர் 6 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான மெத்தடில் கொடுத்தோம், அருமையான ஒரு வின்னிங். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இந்த ட்ராவில் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, அதே மாதிரி நாளைக்கு 23ஆம் தேதி, அதாவது 21/0 680, இதுதான் 608. சரிங்களா? இதுதான் ஃபஸ்ட் ரிசல்ட்டு. செகண்ட் ரிசல்ட் வந்து 29 827. சரிங்களா? அடுத்த ரிசல்ட் வந்து 148, அதே மாதிரி 402. சரிங்களா? இதுதான் இருக்குது. இதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் பேசிக்காக நமக்கு எப்படி அமையுது, 1 மணி ஷோ. சரிங்களா? 1 மணி ஷோவுக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது? ஏன்னா போன 1 மணி ஷோவே வந்து நமக்கு டோட்டலாகவே மிஸ் ஆகி மிஸ் ஆகி போகுது இல்லையா? ஆனால் இன்றைக்கி மிஸ் ஆகாது. ஏன்னா இன்றைக்கி மிஸ் ஆகாத மாதிரி 2 நம்பருமே நம்ம தட்டி தூக்கிட்டு வந்துட்டோம். சரிங்களா? கண்டிப்பாக இது மாதிரி தான் ஆடுவாங்க. இதை தாண்டி ஒரு நம்பர் ஆட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பர் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக வந்து வின்னிங் வந்துடும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் போக இன்றைக்கி கொஞ்சம் டைம் நிறையா கிடைக்கிது இல்லையா? இப்போ வந்து நமக்கு இப்போது 1 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 1 மணிக்கு அதே மாதிரி 1 மணிலேருந்து 6 மணி ரிசல்ட்டு நிறைய டைம் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஈஸியாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நமக்கு ஈஸியாக வந்து நம்மளால் கொண்டு வந்துட முடியும். எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நம்பரை நம்ம திரும்ப திரும்ப நம்ம ஜென்ரேட் பண்ணும்போது நமக்கு ஆவரேஜாக, அதுவும் போக மெனுவில் கெஸ்ஸிங் எடுப்போம். இதெல்லாம் சேர்த்து ஒரு கால்குலேஷன் மெத்தடெலாம் போட்டு நம்ம கொண்டு வரக்கு டைம் கரெக்டாக இருக்கும். 1 மணி நேரம் ஆகும்போது நமக்கு 1 மணி நேரம் இருந்துச்சுன்னா கரெக்டாக 1 மணி நேரத்தில் இந்த 3 நம்பர் தானே கொண்டு வந்துடலாம். 3 நம்பர் எடுத்து வந்துடலாம். 1 மணி நேரம் ஆகும் கண்டிப்பாக. அது மாதிரி 1 மணி நேரம் எனக்கு டைம் கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஃபுல்லாக நல்லா நல்லா ரிசர்ச் பண்ணி கொண்டு வந்துடும். நல்லாவே வின்னிங் வரும், மாற்றமே கிடையாது. சரிங்களா? நம்ம வந்து ஒரு நம்பர் எடுக்கிறதுக்கு உட்காந்துட்டா அப்படின்னா அது எடுக்காமல் எந்திரிக்கிறதே கிடையாது. நம்ம எப்பயுமே சரி, அதில் கடைசியில் ஆல் போர்டில் ஒரு நம்பராக சிக்க வைக்கிற மாதிரி அந்த எடுத்துருவோம். அது மாதிரி தான் நம்ம கணக்கு வழக்கு அப்படி. ஏன்னா அது போட்டு போட்டு அதுலேயே பழகிட்டோம் இல்லையா, அதனால். சரிங்களா? அது போக ப்ளஸ் நம்ம ஜென்ரேட் பண்ணாலுமே கூட நம்ம 2 நம்பர் எடுக்க முடியும். இது நம்மளால் கெஸ் பண்ணால் கூட நம்மளால் ஈஸியாக வந்து கால்குலேஷன் பண்ணால் 2 நம்பர் எடுக்க முடியும். பட் இதெல்லாம் தாண்டி சில விஷயங்கள் நடக்கும்போது தான் நமக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. அது வரதில்லை. ஒவ்வொரு சில சமயத்தில் ரொம்ப டென்ஷன் ஆகிற மாதிரி தான் நம்பர் அடிப்பாங்க. அந்த மாதிரி தான் வரும் எப்போயுமே. அந்த டைமில் தான் நம்மளால் வின்னிங் எடுக்க முடியாத தவிர மற்றபடி எல்லா டைம்லையும் நம்மளால் வின்னிங் எடுக்க முடியும். அந்தளவுக்கு நம்முடைய சாஃப்ட்வேர் நமக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணும் கண்டிப்பாக. அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் அமையுது அப்படின்னு பார்த்தா எனக்கு ஏ போர்டு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனால் 6ஆம் நம்பர் வருதுங்க? 8க்கு 6 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் கொடுப்பாங்க. கொடுக்குறக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது 6ஆம் நம்பர் வருது அப்படிங்கிறதே பாருங்கள். ஏ போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பருக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா 3 ட்ராவையும் பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வருதுன்னா இங்கே பாருங்கள், 0 68, அதே மாதிரி 827, 842. சரிங்களா? இப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? 8ஆம் நம்பர் 1 2 3. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொன்னோம்னா, ஃபஸ்ட்டு நம்ம முதல் டைம் ஒரு டைம் வச்சாங்களே இந்த 1 மணி ரிசல்ட்டு டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சா? அதுக்கப்புறம் வர நம்பர்லாம் ஒரே மாதிரி வருதா? இப்போ திடீர்னு ஒரு நம்பர் வந்து வித்தியாசமாக ஒரு நம்பர் ஆடுவாங்க. அதுக்கப்புறம் வர நம்பரில் ரொம்ப டோட்டல் வேறு மாதிரியே வரும். சரிங்களா? இப்போ வரதெல்லாம் இப்போ எல்லாம் ஒரே சேமாக வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு மாறிடும். அந்த ஃபார்மேட்டு கணக்கு எல்லாமே டோட்டலாகவே மாறிடும். அந்த மாதிரியும் அடிப்பாங்க. எப்பவும் டியரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்போயுமே வின்னிங் வரும் வந்துக்கிட்டே இருக்கும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஒரு 4 ட்ரா வின்னிங் எடுத்தீங்கன்னா 2 ட்ரா கோட்டை விட்டுருவாங்க, 8 ட்ரா போயிடும். சரிங்களா? அந்த மாதிரி தான் ஆடுவாங்க எப்பயுமே. பாப்பா எப்படி வருதுன்னு. அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். 1ஆம் நம்பர் பேசிக்காக நாளைக்கு வரணும்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு 1ஆம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 1ஆம் நம்பர் கொஞ்சம் கொஞ்சம் ஃபேவரபுளாகவே இருக்குது நாளைக்கு. ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு 1ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா 8க்கு 6 8க்கு 1ங்கிற நம்பர் எனக்கு என்னமோ கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு அது நம்பர் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா நேற்று 068ன்னு அடிச்சாங்க இல்லையா, அதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் அதே மாதிரி மெத்தடில் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஓகே. அதே மாதிரி பி போர்டு என்ன நம்பருங்க வைப்பாங்க? பி போர்டு எனக்கு 8ஆம் நம்பர். என்னங்க திரும்ப 8ஆம் நம்பர் பி போர்ட்லேயே கொடுக்குறீங்க அப்படின்னா, எஸ், 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் மறுபடியும் பி போர்ட்லேயே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 4க்கு 8, அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 6 2 4 8 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் வரும். 8ஆம் நம்பரை வந்து மறுபடியும் பி போர்ட்லேயே வச்சு தள்ளுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 2 8 அப்படின்னு வைக்கிறாங்க இல்லையா, 6 2 4, அதே மாதிரி 6 2 4 8ன்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்துச்சுன்னா கூட எடுத்துங்க. 872 அந்த கணக்கு அப்படியே வரும். சரிங்களா? வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இப்படி வந்தால் கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். என்னுடைய கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு காமிக்குது. உங்களுக்கு எது 8ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்துக்கங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 5ஆம் நம்பர். என்னங்க பி போர்டில் 5ஆம் நம்பர்னு சொல்கிறீங்களே, 5ஆம் நம்பர் 4க்கு 5 வருமானா? எஸ், 4க்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாகவே வரும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்களேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 4, 4க்கு 8, 4க்கு 5ங்கிற நம்பர் எப்பயுமே ஸ்ட்ராங். அதே தான் 9ஆம் நம்பர் இருக்கும். 4க்கு 9க்கு 8 இப்படி வரும். 9க்கு 8 வரும். 9க்கு 3ங்கிற நம்பர் வந்துடும். அதே மாதிரி 9க்கு 5, 9க்கு 0, இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? 8ஆம் நம்பர் கூட ரேர்னு வைங்களேன். இப்போ வர்றது ரேர் 8, அதாவது 4க்கு 8ங்கிறதுலாம் ரேரு. ஏன்னா உங்களுக்கு இதோட 9ஆம் நம்பர் இது இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள், 4ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் வச்சா இது வந்து ஓரளவுக்கு சாத்தியமானது. அதே இது வந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு மேட்ச் ஆகாதான் 8க்கு 9. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இந்த 9ஆம் நம்பருக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 3ஆம் நம்பர், 2ஆம் நம்பர். சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி தான் நமக்கு 6ஆம் நம்பர், இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி தான் இந்த நம்பர் வந்துச்சுன்னா, 4 நம்பர் வந்துச்சுன்னா 4க்கு என்னாலும் அதிக ஸ்ட்ராங்காக வரும். 4க்கு 7, அதே மாதிரி 4க்கு 1, அதே மாதிரி 4க்கு 8 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். புரியுதுங்களா? இந்த மாதிரிலாம் இப்படி வரும். இது வரலன்னா இதோடைய பவர் 9ஆம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா அப்போ வந்து இதுக்கு 2 3 1 இப்படி வரும். புரியுதுங்களா? இந்த மாதிரி மெத்தடை தான் எப்பயுமே ஆடுவாங்க டியரை பொறுத்த வரைக்கும். டியரில் பொதுவாகவே ஆடுவாங்க. அது மாதிரி தான் நம்ம வரக்கு எதிர்க்கு பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி வருதான்னு. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் போர்டு கட்டுறதா இருந்தால் கொஞ்சம் போர்டு கட்டுங்க. 2ஆம் நம்பரு எனக்கு மறுபடியும் 2ஆம் நம்பரே கிடைக்கணும்னு தான் எனக்கு தோணுது. நாளைக்கு 2ஆம் நம்பர் அந்த இடத்துல சி போர்ட்லேயே வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு அது வருதா? சி போர்டு 2ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் எடுத்துங்க. கண்டிப்பாக 2ஆம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்களேன். ஏன்னா அன்றைக்கே 2 டைம் வச்சுட்டாங்க. இன்னொரு டைம் 3ஆம் நம்பர் வைக்கிற 2ஆம் நம்பர் வைக்கிற கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. 2 3 8ஆம் நம்பர் வச்சாங்க இல்லையா, அதே மாதிரி 3 2ஆம் நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லையா. மறுபடியும் சி போர்ட்லேயே ஒரு 2ஆம் நம்பர் கொடுத்தாங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, இங்கே பி போர்டில் வச்சு இங்கே எடுத்து 8 8ன்னு கொடுத்தாங்களா, அதே மாதிரி இங்கே பி போர்டில் இங்கே சி போர்டில் வச்சாங்க, இங்கே பி போர்டில் வச்சு மறுபடியும் இங்கே சி போர்டில் வச்சு இங்கேயும் 2ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா, இப்படி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது, சான்ஸ் இருக்குது. அது மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். மறுபடியும் சி போர்டில் 8ஆம் நம்பரே வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இது போக அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 9ஆம் நம்பர் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். 9ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வரணும். அப்படி தான் எனக்கு காமிக்குது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. 2 வரணும், இல்லைன்னா 9ஆம் நம்பர் வரணும். எனக்கு கேட்டால் நீங்கள் ஆல் போர்டில் நான் சொல்கிற மாதிரி போட்டு பாருங்களேன். நம்ம ஆல் போர்டில் 2 போடுங்க, 9 போடுங்க, 1 போடுங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு தெரிஞ்சு 2 9 1ங்கிறதுலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது தான் நம்ம கணக்காக இருக்குது. அதே மாதிரி 6 இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லை நல்லா வருதுங்க எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு கணக்கில் வருதுங்கன்னா எடுத்து போட்டு பாருங்கள். நாளைக்கு 1 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் எனக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்கு. எனக்கு உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். 291 + 6 இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதுன்னா எடுத்துக்கங்க, சரிங்களா? ஏன்னா 23ஆம் தேதி தான் அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ 824க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதுதான். 842க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரு. அது போக 068 இந்த ரெண்டு நம்பருக்கும் சரியான ஒரு நம்பர் வரணும்னா இதுதான். 260 291ஆக இருக்கலாம், 192ஆக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், சரிங்களா? நீங்கள் போய் மாற்றி போட்டு பார்த்தாலும் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.